Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர், கோமதி ரோட்டாவேட்டர், ட்ரெய்லர் மற்றும் கேஜ்வீல் இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். டிராக்டர், ட்ரெய்லர், ரொட்டாவேட்டர் மற்றும் கேஜ்வீல் இதெல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி வந்து ஸ்வராஜில் 744 FE model வண்டிங்க. இந்த வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் TN 28 Namakkal ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் 2018 மாடலுங்க. வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் 2019 ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 1540 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. HP எல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லைங்க. இந்த வண்டியில் உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. கூடவே உங்களுக்கு ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre average வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு கோமதியுடைய 42 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டருடைய மாடல் 2022 மாடல் ரொட்டவேட்டருங்க. ரெண்டாவது செட்டு பிளேடு பார்த்தீங்கன்னா மாட்டி ஓடிட்டுருக்கு. ரொட்டவேட்டரில் வந்து புதிய பிளேடுகள் வந்து போட்டிருக்காங்க ரெண்டாவது செட்டாக இப்போ வந்து. கூடவே ஒரு கேஜ்வீலும் வந்து கொடுத்துறாங்க. கேஜ்வீல் வந்து ஃபுல் கேஜ்வீல் தாங்க. அது கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறாங்க. ட்ரெய்லர் வந்து சைடு வந்து 4 mm சீட்டு வந்து போட்டிருக்காங்க. கீழே பிளாட்ஃபார்ம் சீட்டு வந்து 6 mm சீட்டு வந்து போட்டிருக்காங்க. மற்றும் குறுக்கு சேனல் வந்து 20 குறுக்கு சேனல் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE tractor மற்றும் கோமதியுடைய 42 கத்தி ரொட்டாவேட்டர், ட்ரெய்லர் மற்றும் கேஜ்வீல் எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 7,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 7,60,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. எல்லாமே செட்டாக இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஸ்வராஜ் டிராக்டர், ட்ரெய்லர், கேஜ்வீல் மற்றும் கோமதி ரோட்டாவேட்டர் எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.